விஜய் விஜய் வந்து ஒரு திரைப்பட நடிகர். ஆனால் ஒரு நல்ல தலைவர்ன்றவங்க ஒரு சினிமா துறையிலேருந்து வருவாங்களா? அவங்க வேற அடிக்கடி சொல்கிறாங்க, சினிமாலேருந்து வந்துட்டாங்க சினிமாலேருந்து வந்துட்டாங்கன்னு என்ன சொல்லாதீங்க அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஆனால் மக்கள் வந்து அவருக்கு எவ்வளோ தூரம் திறமை இருக்குது என்ன ஏதுன்றது ஜட்ஜு பண்ணி அதிலேருந்து அவருக்கு போடலாமா வேணாமா என்ன ஏதுன்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். நான் ஒரு ஆள் மட்டும் சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் அவங்க திரைப்படத்துலேருந்து வந்தவங்க, அது உண்மை. ஒரு நல்ல நடிகர், நல்லா நடிப்பார், படமெல்லாம் நல்லா ஓடிச்சு, அதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனால் அரசியல் ரீதியாக அவருக்கு வந்து எவ்வளோ தூரம் திறமை இருக்குன்றது தனிப்பட்ட முறையில் நான் வந்து அந்தளவுக்கு கணிச்சு பார்த்ததில்ல. இது வந்து எவ்வளோ தூரம் அவர் நல்லபடியாக பண்ணுவார். ஒரு ஒரு வேளை வந்துட்டாக்கா இன்னைக்கு வந்த நடிகர்லையே எம்ஜிஆர் தான் வந்து நல்லா நல்லா மக்களுக்கு கேட்காமலே பண்ணார். ஒரு சின்ன ஒரு ஆள் கூட போய் அவரை பார்த்துடலாம். ஆனால் அது மாதிரி இவங்கள பார்க்க விட்டாங்களா? எல்லாம் அடிதடி என்னென்னமோ நடந்துச்சு. அது மாதிரிலாம் இருந்தால் இவங்க வருவாங்க. அது ஒன்று என்னோடய மனசில் இருக்குது. சில பேர் முன்னாடி நியூஸில் வந்துச்சு பாருங்கள், அந்த மேடையிலேருந்து தூக்கி போடுற மாதிரி அது இதெல்லாம் இல்லாமல் எளிமையாக எல்லாராலையும் பார்க்கலாம், யார் வேணால் பார்க்கலாம் அப்படின்னு இருந்த தலைவர்கள் மாதிரி இருந்தால் ஈஸியாக வரக்கூடியதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் அவங்கவுங்களுக்கே அந்த இது நியூஸை பார்க்கும்போதே கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ பாதிக்கப்பட்டவங்க எப்படி இருப்பாங்க?